நிலவலாவிய நீர்மலிவேணி அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஏர்மையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈஸ்வரோடு ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, இருக்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபாடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனப்புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆனபொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. இன்றைய சண்டே லைவ்ல வாடிக்கையாளர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு கேள்வி ஒரு பதில், ஒரு ஜாதகத்திற்கு ஒரு கேள்வி இன்னைக்கு ஜாதக பலன் சொல்ல இருக்கிறோம். இறைவன் அனுக்கிரகத்தால் இந்த நிகழ்ச்சி சிறப்பு நடக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி. வாங்க கேள்விகள் பார்க்கலாம். அனைவருக்கும் ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க. வணக்கம் ஐயா, பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. வணக்கம் ஐயா, பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆறு மணி பத்து நிமிடம் திருச்சி. உடல்நிலை எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. வாங்க அதற்கான பதிலை பார்ப்போம். திருச்சி பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆறு மணி பத்து நிமிடம் மாலை. திருச்சிராப்பள்ளியிலிருந்து கேட்டிருக்காங்க.